என் செல்ல குழந்தையே, உன் தாயானவள் இன்று வெற்றி களிப்பில் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். இன்று என்னுடைய வாக்கினை கேட்டு முடிக்கும் நேரம் உன் வாழ்க்கையில் தரமான சம்பவம் ஒன்று நிச்சயமாக நடக்கப் போகிறது. உன்னை சுற்றி இந்த வாழ்க்கையில் என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்று சொல்லி என் குழந்தை நீ வருத்தப்பட்டு கொண்டிருந்ததும் வேதனைப்பட்டு கொண்டிருந்ததும் முடிந்து இனிமேல் உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை எல்லாம் என்னவென்று இந்த வாழ்க்கை உணர்த்த காத்து கொண்டிருக்கின்றது. இனிமேல் என்ன நடந்தாலும் இந்த வாழ்க்கை அது உனக்காகத்தான் என்கின்ற ஒரு உறுதியினை ஏற்கனவே கொடுத்து விட்டதல்லவா? இன்று உனக்கு கிடைத்திருக்கின்ற இந்த வெற்றியினால் உன் வாழ்க்கையில் என்ன நடக்கப் போகிறது என்பதனை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டிய கால நேரம் வந்துவிட்டது. உனக்கான வெற்றியை உன் கைகளில் ஒப்படைக்க உன் அம்மா நான் வந்துவிட்டேன். இன்று நடக்கக்கூடிய இந்த தரமான சம்பவம் உன் வாழ்க்கையில் இனிமேல் நீ கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியை உனக்கு கொடுக்க போகின்றது. என் பிள்ளையே, சுற்றி இருக்கின்ற சுயநல மனிதர்களுக்குள் சிக்கி தவித்து இந்த வாழ்க்கையை நீ தொலைத்தது எல்லாம் போதும். இனி நடக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் எண்ணி பெருமகிழ்ச்சியோடு இரு. உன்னை சுற்றி என்ன நடக்கிறது, இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கிறது என்பதனை நீ எப்பொழுதும் சரியாக புரிந்து கொள்ள தயாராக இருந்து விட்டால் அது போதும். என்ன நடந்தாலும் எது வந்தாலும் இனிமேல் இதையெல்லாம் உன் வாழ்க்கையாகவும் உனக்கானதாகவும் மாற்றிக்கொள்ள நீ எப்பொழுதும் உறுதியாக இருந்து விட்டால் அது போதும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்கள் ஒட்டு மொத்தமாக உன்னை மிகப்பெரிய சந்தோஷத்தில் அழைத்துச் செல்லும் பொழுதெல்லாம் என் குழந்தை, நமக்கு மட்டும் ஏன் இந்த வாழ்க்கை இப்படியாக இருக்கிறது என்று சொல்லி வருத்தப்பட்டு கொண்டிருந்தாயல்லவா? உன்னுடைய இந்த வருத்தங்கள் அத்தனையும் உன்னை விட்டு விரைவாக நீங்கி உனக்கான சந்தோஷத்தை உறுதியாக இந்த வாழ்க்கை கொடுக்க தயாராக இருக்கிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். நான் தருவது எல்லாம் உனக்கு எந்த அளவில் மிகப்பெரிய நம்பிக்கையை கொடுக்கிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். சரியான சந்தர்ப்பம் ஒருவருக்கு வாய்க்கும் பொழுதுதான் இந்த வாழ்க்கை அவர்களுக்கான ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் ஒரு சேர கொடுக்கும். இந்த வாழ்க்கை அவர்களுக்கான ஒட்டுமொத்த முன்னேற்றத்தையும் ஒரு சேர இவர்கள் கைகளில் கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நல்ல நேரம் உனக்கு இப்பொழுது இந்த வாழ்க்கை கொடுக்க தொடங்கிவிட்டது. அம்மாவினுடைய அன்பினால் நீ அடையப் போகின்ற சந்தோஷத்தை கண்டுதான் இந்த தாயானவள் எனக்கு வெற்றி களிப்பு வந்திருக்கின்றது.
என் குழந்தையே, ஒவ்வொரு முறையுமே நாம் இழந்து விட்டதையெல்லாம் நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல் இனிமேல் உனக்கு என்ன நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டாயானால் உன்னோடு நான் இருந்து உனக்கு நடத்தக்கூடிய அத்தனை விஷயங்களையும் சரிவர உன்னால் புரிந்து கொள்ள முடியும். எல்லாவற்றையும் தாண்டித்தான் இந்த வாழ்க்கை நமக்கும் நமக்கான வெற்றியை கொடுக்கும் அல்லவா? சர்வசாதாரணமாக யாருக்கும் எதுவும் கிடைத்து விடுவதில்லை. சர்வசாதாரணமாக யார் வாழ்க்கையிலும் எதுவும் நடந்து விடுவதில்லை. என்ன நடந்தாலும் எது வந்தாலும் அதிலிருந்து உன்னை தேடி நான் வருகின்ற இந்த நொடிப்பொழுது இந்த வாழ்க்கை உனக்கான வெற்றியை உன் கைகளில் ஒரு சேர கொடுத்துவிடும் என்பதனை நீ நம்பு. உன்னோடு நான் இருப்பதும் உனக்காக நான் வருவதும் என்றும் என்றென்றும் உனக்கான முன்னேற்றத்தையும் நீ தேடுகின்ற சந்தோஷத்தையும் உனக்கு கொடுக்க தயாராக இருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். நடக்கின்ற விஷயங்களுக்கு என்றுமே இந்த வாழ்க்கை உன்னை நிச்சயமாக தயாராகத்தான் வைத்திருக்கிறது. எவ்வளவு பெரிய கஷ்டங்கள் உனக்கு வந்தாலும் இந்த கஷ்டத்திலிருந்து உன்னால் நிச்சயமாக மீண்டுவிட முடியும். எவ்வளவு பெரிய துன்பங்கள் வந்தாலும் இந்த துன்பத்திலிருந்து நிச்சயமாக உன்னால் சரியாக வெளியே வந்துவிட முடியும். அந்த அளவிற்கு உனக்குள் மிகப்பெரிய திறமைகள் எல்லாம் குவிந்து கிடக்கத்தான் செய்கின்றது. அந்த அளவிற்கு உனக்குள் அத்தனை நன்மைகளையும் இந்த வாழ்க்கை தந்துவிடத்தான் செய்கிறது என்பதனை மறந்து விடாதே. நான் நடத்துகின்ற ஒவ்வொரு விஷயமும் உனக்கு மனதிற்குள் இருந்து கொடுத்த துன்பங்களை எல்லாம் நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல் இனிமேல் நடப்பது எல்லாமும் உன்னை பெருமகிழ்ச்சி படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். உன்னை காலம் முழுமைக்கும் நான் எப்பொழுதும் நல்லபடியாக இந்த வாழ்க்கையில் கரை சேர்த்து விடுவேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனிமேல் என்ன நடந்தாலும் எந்த விஷயங்கள் உன்னை ஆட்டி படைத்தாலும் அதிலிருந்து உன் வெற்றியை நீ எப்பொழுதும் உறுதி செய்து கொண்டே இருந்து விட்டால் நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை எல்லாம் நீ சரியாக புரிந்து கொள்ள முடியும் என்பதனை உணர்ந்து விட்டால் அது போதும். என் பிள்ளையே, கஷ்டங்கள் அத்தனையும் உனக்கு என்னவாக இருந்தது, இனி என்னவாக மாறப்போகிறது தெரியுமா? இவையெல்லாம் உனக்கு அத்தனை விஷயங்களையும் சரியாக கொடுத்து விட்டது. நீ என்னவெல்லாம் பெற வேண்டும் என்று நினைத்தாயோ அதையெல்லாம் உனக்கு நிச்சயமாகவே சரியாகவே இந்த வாழ்க்கை கொடுத்திருக்கின்றது. நீ தேடிய உறவுகளும் இந்த வாழ்க்கையில் இருக்கின்றது. அதுபோல நீ வேண்டாம் என்று நினைத்த விஷயங்களும் உன்னை விட்டு விலகித்தான் இருக்கின்றது. இதையெல்லாம் எந்த நிலையிலும் உன்னுடையதாக மாற்றவும் இந்த சூழ்நிலைகளை புரிந்து தெரிந்து நீ நல்லபடியாக நடக்கவும் எப்பொழுதும் மனதளவில் நீ தயாராக இருந்து விட்டால் அது போதும். இனிமேல் எந்த நிலைக்கும் என் குழந்தை நீ வாழ்க்கையில் வருத்தப்பட்டு நின்று கொண்டிருக்க கூடாது.
எந்த நிலைக்கும் இந்த வாழ்க்கையில் நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்க கூடாது. சுற்றி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் எப்படியாவது உன்னை பக்குவப்படுத்தி எந்த நிலையிலாவது உனக்கான நன்மைகளை எல்லாம் மீண்டும் மீட்டெடுத்து கொண்டிருக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். இந்த நொடி உன் வாழ்க்கையில் உனக்கு என்ன கிடைக்கிறது என்பதனை நினைத்து வருத்தப்படாமல் இனி வரக்கூடிய நொடிகளில் இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கப் போகிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள தயாராக இரு. நான் இருந்து உன் வெற்றியை நிச்சயமாக உறுதி செய்து தருவேன். நான் இருந்து உன் வாழ்க்கையை நிச்சயமாக உனக்கு நல்லபடியாக மீட்டு கொடுப்பேன். என் பிள்ளை, எந்த இடத்தில் விட்டாயோ அந்த இடத்திலிருந்து மீண்டும் ஆரம்பி. நிச்சயமாக உனக்கான பெரு வெற்றி கிடைத்தே தீரும். நிச்சயமாக உனக்கான பெரு மகிழ்ச்சியும் உன்னை வந்து தொடர்ந்தே தீரும். இனி நடப்பதையெல்லாம் எண்ணி வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே. நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை எண்ணி பெருமகிழ்ச்சியோடு இரு. உன்னோடு நான் இருப்பதையெல்லாம் நினைத்து நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல் உன்னோடு நான் இருந்து உனக்கு தருகின்ற மாற்றங்களை எல்லாம் நீ சரியாக புரிந்து கொண்டால் அது இன்னமும் இதைவிட சிறப்பான ஒரு நிலையை நோக்கி உனக்கான சந்தோஷத்தை உன் கண் முன்னால் காண்பித்து கொடுக்கும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். நல்ல நேரம் ஒருவருக்கு வாய்த்து விட்டது என்றால் இந்த வாழ்க்கை அவர்களுக்கான ஒட்டுமொத்த சிறப்பையும் ஒரு சேர கொண்டு வந்து கொடுத்து விடும் அல்லவா? இனி என்ன நடக்கும் என்பதனை சரியாக தெளிவுபடுத்தி விடும் அல்லவா? இந்த வாழ்க்கையில் தான் ஆசைப்பட்டதை எல்லாம் அவர்களுக்கு கொடுத்து விடும் அல்லவா? தெய்வத்தின் மீது கொண்ட நம்பிக்கையை மட்டும் ஒரு பொழுதும் என் பிள்ளை நீ இழந்துவிடக்கூடாது. ஏனென்றால் உனக்கு ஒரு ஆபத்து வரும்பொழுது அந்த நேரத்தில் உனக்கு கை கொடுத்து தூக்கிவிட தெய்வம்தான் முன்னிற்கும் என்பதனை நீ புரிந்து கொள். நான் இருந்து உன்னை சந்தோஷப்படுத்துகின்ற நிலையையும் நீ நிச்சயமாக இனிமேல் தெரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு நாளும் உனக்கு இந்த வாழ்க்கை கொடுத்தது போல இனி எல்லா நிலையிலும் இந்த வாழ்க்கை நீ வேண்டி விரும்பிய அத்தனை நம்பிக்கைகளையும் ஒரு சேர உனக்கு கொடுக்கும். இனிமேலும் இனி என்ன நடந்தாலும் அதிலிருந்து நீ உனக்கான நம்பிக்கையை நிச்சயமாக நிறைவாக மீட்டெடுத்து விடுவாய் என்பதனையும் நீ புரிந்து கொண்டால் அது போதும். நடப்பது எல்லாமும் உன்னுடைய நன்மைக்கும் கிடைத்தது எல்லாமும் இந்த வாழ்க்கையில் உனக்கான நிரந்தரமாக்குவதற்காகவும் என்பதனை நீ புரிந்து கொள். என் குழந்தையே, எதையெல்லாம் கடந்தோம் எதையெல்லாம் தாண்டினோம் என்று யோசித்து கொண்டு வருத்தப்பட்டு கொண்டிருப்பதை விட இனி உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை நினைத்து நீ எப்பொழுதுமே முழு மனதோடும் முழு மகிழ்ச்சியோடும் வாழத் தொடங்கு.
எந்த இடத்திலும் உன்னை யாரும் அவமானப்படுத்தி விடாமல் நீ எப்பொழுதும் சரியான விஷயங்களை பற்றி சிந்தித்து கொண்டிருந்தால் உனக்கு நடப்பதையெல்லாம் நிச்சயமாக நான் சரியாக நடத்தி கொடுத்து விடுவேன். நீ கேட்பதையெல்லாம் உன் கண் முன்னால் நான் சரியாக கொண்டு வந்து நிறுத்தி விடுவேன். இத்தனை மாற்றத்தையும் தாண்டித்தான் நமக்கு வாழ்க்கையில் ஒரு விஷயம் நடக்க வேண்டும் என்பது விதியானால் அதையெல்லாம் நாம் சரிவர தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? இத்தனை காலம் நீ தொலைத்தது எல்லாம் போதும். இனிமேல் எதையுமே இழக்கவும் தொலைக்கவும் எண்ணாதே. உன்னை சுற்றியிருந்து வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தவர்கள் இனியும் வேடிக்கை மட்டும்தான் பார்க்க போகிறார்கள். ஆனால் நீ மட்டும்தான் அடுத்த கட்டம் என்னவென்று யோசிக்கப் போகிறாய் என்பதனை நான் ஒவ்வொரு முறையும் உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டுதான் இருக்கின்றேன். மற்றவர்களைப் போல அல்ல, உன்னுடைய வாழ்க்கையில் உன்னுடைய யோசனைகளும் உன்னுடைய சிந்தனைகளும் வேறு விதமாக இருக்கின்றது. நீ நினைப்பது எல்லாம் ஓரளவிற்கு சரியாகத்தான் இருக்கின்றது. இது இப்படித்தான் நடக்கும், இப்படி செய்தால் அது இந்த பாதையில் சென்று இப்படி ஒரு முடிவைத்தான் கொடுக்கும் என்று என் பிள்ளை நீ யோசிக்கும் பொழுது அதுவெல்லாம் உனக்கு நிச்சயமாக நிறைவானதொரு வெற்றியையும் நிறைவானதொரு நம்பிக்கையையும் கொடுக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்வாய். சோதனைகள் நிறைய இருக்கும். வாழ்க்கை உன்னை சோதிக்க பார்க்க நினைக்கும். ஆனால் இதிலிருந்தெல்லாம் ஒருவரால் மீண்டு வர முடிந்து விட்டது என்றால் நிச்சயமாக இவர்கள் இந்த வாழ்க்கையில் அத்தனை உண்மைகளையும் அடைந்து விடுவார்கள். அத்தனை திருப்பங்களையும் நிறைவாக பெற்று விடுவார்கள். நடக்கக்கூடிய நல்ல விஷயத்தை எல்லாம் சரியாக உணர்ந்து இந்த வாழ்க்கை கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு உண்மைகளையும் என்னவென்று தெரிந்து கொள்வார்கள். இத்தனை காலமும் நாம் இதற்காகத்தானே ஆசைப்பட்டு காத்து கொண்டிருந்தோம், இத்தனை காலமும் இதற்காகத்தானே நாம் ஏங்கிக் கொண்டிருந்தோம் என்று சொல்கின்ற அளவிற்கு இந்த வாழ்க்கை உனக்கான பேரதிசயங்களை எல்லாம் நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ நம்பு. நம்பிக்கையோடு நாம் எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடிக்கும் இந்த வாழ்க்கை நிச்சயமாக மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். உன்னை சுற்றி வந்து உனக்கான நிறைவான நம்பிக்கையை ஒரு சேர கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். யார் எப்படி இருந்தாலும் சரி, யார் நம்மை எப்படி நடத்தினாலும் சரி, நாம் நாமாக இருக்க வேண்டும் என்பதில் மட்டும் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நாம் நாமாக இருந்து நமக்கான வாழ்க்கையின் ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் பெற வேண்டும் என்று நினைக்கிறோமானால் அப்படி நினைப்பதற்கு நிச்சயமாக வாழ்க்கையில் பல விஷயங்கள் உன்னை கண்குளிர வைக்கும்.
ஏன் தெரியுமா? உன்னையே யாரென்று இந்த வாழ்க்கை உனக்கு உணர வைக்கும். உன்னை பற்றிய ஒவ்வொரு உண்மைகளையும் இந்த வாழ்க்கை எல்லோருக்கும் சொல்லிக் கொடுக்கும். நீ எப்படி இருந்து இந்த சூழ்நிலையை எப்படி மாற்றி இருக்கிறாய் என்பதனை உனக்கு நிச்சயமாக தெளிவுபடுத்தும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். எதிர்பாராத நேரமும் எதிர்பாராத தருணங்களும் உன்னை நிச்சயமாக நல்லபடியான ஒரு வாழ்க்கையில் உன்னை கரை சேர்க்க தொடங்கிவிடும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இத்தனை முறை நீ வேண்டும் என்றே இந்த வாழ்க்கையில் உனக்கான துன்பங்களை கொடுக்க நினைத்தது போலத்தான் இந்த வாழ்க்கையும் ஒவ்வொரு முறையும் ஏதாவது ஒரு வித்தியாசமான சம்பவங்களை உன் கண் முன்னால் அரங்கேற்றுகிறது. இப்பொழுது உனக்குள் இருக்கின்ற தைரியமும் உனக்குள் இருக்கின்ற நம்பிக்கையும் நான் சொன்னது போல இந்த தரமான சம்பவத்தை உன் வாழ்க்கையில் அரங்கேற்றி கொடுக்கப் போகிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அதனால் இனிமேல் என்ன சூழ்நிலை ஆனாலும் எந்த நிலையானாலும் இந்த வாழ்க்கையில் நாம் ஆசைப்பட்டது போல அத்தனையும் நடக்கும் என்பதனை நீ நம்பு. நாம் ஆசைப்பட்டது போல இந்த வாழ்க்கை அத்தனை விஷயங்களையும் கொடுக்கும் என்பதனை உறுதியாக நம்பு. இவை என்றும் என்றென்றும் உன்னை வாழ வைக்கக்கூடிய மிக பெரிய விஷயங்களாக இருக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இந்த நொடி முதல் உனக்கு இந்த வாழ்க்கை நிச்சயமாக சரியானதை எல்லாம் சொல்லி கொடுத்து விடும் என்பதனை நான் நம்புகிறேன். என்னுடைய நம்பிக்கைக்கு பலனாக நீ எல்லா விஷயங்களையும் உணரக்கூடிய பக்குவத்திற்கு வந்துவிட வேண்டும். எதையுமே இழந்துதான் இன்னொன்றை பெற முடியும். அதே நேரத்தில் நீ இழந்த விஷயங்கள் எல்லாம் உன்னை இந்த வாழ்க்கையில் எந்த நிலைக்கு கொண்டு சேர்த்தது என்பதனை சற்று நீ தெரிந்து கொள்ளவும் வேண்டும். நீ எதிர்பார்த்த விஷயத்தில் ஒரு தரமான சம்பவத்தை நான் நடத்தி கொடுக்கப் போகின்றேன். இதனால் இந்த வாழ்க்கையில் நீ கேட்ட அத்தனை விஷயங்களும் மீண்டும் மீண்டும் உன்னை தேடி வரும். நீ கனவிலும் நினைக்க முடியாத அளவிற்கு பல நல்ல விஷயங்களை இந்த வாழ்க்கை உனக்கு என்னவென்று சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனி எதையும் கடந்து நீ வாழ்ந்திடுவாய். எந்த சூழ்நிலையிலும் உன் வாழ்க்கையை நீ காப்பாற்றி விடுவாய். உன்னை சுற்றி நடப்பது எல்லாம் என்னவென்று உனக்கு நிச்சயமாக புரிந்துவிடும். கனவிலும் நனவிலும் நான் உன்னோடு தான் இருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் எந்த விஷயமும் நடப்பதற்கு நீ நிச்சயமாக மனம் வருந்த மாட்டாய். எந்த விஷயத்தையுமே நாம் நடத்தி விட்டோம் என்பதற்காக இந்த வாழ்க்கையை நீ வாழாமல் விட்டுவிடப் போவது கிடையாது. அதனால் எந்த சூழ்நிலைக்கும் உன்னை தயார்படுத்திக்கொள். சம்பவம் ஒவ்வொன்றும் தரமான பதிலடியாக இருக்கட்டும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.